ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் மிதுன ராசி. இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குது, நவம்பர் மாதத்தில் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது? மிதுன ராசி அப்படின்னாவே ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு ராசி. உங்களுடைய ராசி சின்னமே பார்த்தீங்கன்னா இரட்டையர்கள். ரெண்டு பேரும் செய்ய வேண்டிய வேலையை ஒரே ஆள் ஒத்த ஆளாக செய்யக்கூடியவங்க இந்த மிதுன ராசி என்பவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே இவங்க திங்க் பண்ணும்போதே ஒரே கலரில் ரெண்டு மாங்காய் அடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி என்பவர்கள் இருப்பாங்க. இவங்க புதனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால புத்தி கூர்மை அதிகம். அதனால தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ந்து டபுள் லாபம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். புத்திசாலிங்க, நல்லா முடிவெடுக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரு அட்வைஸ் பண்ணக்கூடியவங்க இந்த மிதுன ராசி என்பர்களாக இருப்பாங்க. பெரிய அறிவாளிங்களாக எல்லா இடத்துலையும் நல்ல தெரியாது அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் ஒதுங்கி போக மாட்டாங்க. இதை இப்படி பண்ணனா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் பண்ணக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. பிடிக்காதவங்க கிட்ட அதிகம் நெருங்க மாட்டாங்க. பிடிச்சவங்களுக்காக நல்ல நல்ல விஷயங்களை ஓடி ஓடி சிந்தித்து செயல்படக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப திறமைசாலிங்க, கல்வி கற்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்க, நிறைய பேச்சு சாதுர்த்தியம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கையில் எந்நேரம் கொஞ்சம் பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே தான் இவங்களுக்கு இருக்கும். பணம் இல்லைன்னா அடுத்தவங்களுடைய பணமாவது எந்நேரம் கொஞ்சம் நேரம் இவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இல்லைன்னா கூட அது எப்படியாவது ஏதாவது ஒரு வழியில் இவங்களுக்கு பணம் வந்துடும். அதோட கூட வெகு சீக்கிரமாக மன வேற்றுமை இவங்களுக்கு அடிக்கடி ஏற்படும். உறவுகளால், கூட இருக்கிறவங்களால கொஞ்சம் மன வேறுபாடு அப்பப்போ இவங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு சில டைமில் அவங்களால சின்ன சின்ன விரோதங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இவங்களுக்கு அதிகமாக ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டம் அதிகமாகவே இருக்கும். சடங்கு சம்பிரதாயங்களை கொஞ்சம் மதிக்கக்கூடியவங்களாக இந்த மிதுனராசி என்பர்கள் இருப்பாங்க. கணக்கு போடுறதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. கணக்கை கரெக்டாக துல்லியமாக போடக்கூடியவங்க இந்த மிதுனராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இவங்களுடைய திறமைக்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி இந்த வேலையை செஞ்சால் டக்குன்னு செஞ்சுருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்க இந்த மிதுனராசி என்பர்கள். ரொம்ப திறமைசாலிங்க. சரி, இவங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மிதுனராசி என்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கூட அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இப்போ தான் 2025 பிறந்த மாதிரி இருக்குது, 11வது மாதத்துக்கு வந்துட்டோம். இந்த மாதத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா சூரியன் சுக்கிரன் இணைவு ஏற்படுறதுனால மூல திரிகோணம் ஏற்பட போகுது. அதனால் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான முன்னேற்றமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வருடத்தில் ஏற்கனவே பல கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்பட்டாலும் சின்ன சின்ன தாக்கங்களை நம்ம மிதுனராசி என்பர்கள் சந்தித்தாலும் இந்த கிரக நிலை, இந்த நவம்பர் மாத கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நல்ல மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் நம்மளுடைய மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சூரியன் சுக்கிரன் இணைவு மூல திரிகோணம் என்பதனாலையும் சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சபட்ச ராஜயோகம் கிடைக்க போகிறதுனால நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் புதன் இணைவு லட்சுமி நாராயண யோகம் தரப்போகிறாங்க. சூரியன் 16ஆம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா செவ்வாயோட வீடான விருச்சிகத்திற்கு ஆட்சி பலம் பெற்று அமரப்போகிறார். அதே வீட்டில் 26ஆம் தேதி சுக்கிரன் பயிற்சியும் நடைபெற போகுது. அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்துடன் அமரப்போகிறார். குரு தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே நல்ல பலனை தரப்போகிறாங்க. அதுவும் குரு அதிசாரா பயிற்சியின் மூலிமா நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. சூரியன் செவ்வாய் இணைவு மிகப்பெரிய ராஜயோகத்தை நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க, அரசு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குழந்தை இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்க மூலிமா நல்ல ஒரு யோகமான பலன் கிடைக்கும். குழந்தை இல்லாத இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் குழந்தை பிறந்தது அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். ஏன்னா கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. இந்த மாதத்தில் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு யோக பலன் கிடைக்கும். இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ராசி அதிபதி புதன் சுக்கிரனோடு இணைந்து செயல்பட போகிறார். கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுவதுமே புதன் நல்ல நிலையில் இருக்க போகிறார். ராசி அதிபதி நல்ல நிலையில் இருந்தாங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் தானே கிடைக்கும். சுப கிரகங்கள் சுக்கிரனோடு இணைந்திருப்பது நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. அதோடு கூட லட்சுமி நாராயணன் யோகத்தால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். சொந்த வீடு சொந்த நிலம் இல்லாமல் இருந்தவங்க அதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சொத்து இல்லாத இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஐந்தாம் இடமான இஷ்ட தெய்வ குலதெய்வ இடத்துல ராசி அதிபதி பயணம் செல்கிற இந்த காலகட்டம் குலதெய்வ அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். கடவுளோட ஆசி நிச்சயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துட்டு அது வரவே வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பணம் திடீர்னு வரும். இப்போ நீங்கள் முயற்சி பண்ணலாம் கூட திடீர்னு இந்தா பண்ண வாங்கிட்ட வாங்கின பணம் அப்படின்னு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். ஓரளவுக்கு பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. பொருளாதார நிலைமையும் நல்ல ஒரு ஏற்றத்தோடு தான் இந்த மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தில் இருந்த அந்த இடர்பாடுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி நல்ல ஒரு மாற்றத்தை வருகின்ற மாதத்தில் நீங்கள் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தில் ஏற்பட்ட அந்த பெயரிழப்பு, பட்ட அவமானம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நல்ல ஒரு புகழ், அந்தஸ்து, பணவரவு, பொருளாதாரத்தில் நல்ல ஒரு நிலை, கடந்த காலத்தில் எதெல்லாம் உங்களுக்கு இடர்பாடாக இருந்துச்சோ அதெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த நவம்பர் மாதம் நம்மளுடைய மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம், ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அதன் மூலிமா நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மிதுனராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த நவம்பர் மாதம் நம்மளுடைய மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. மனதில் என்ன நினச்சிங்களோ அதெல்லாம் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வீடு பாதியிலே கட்டிட்டா ஆனால் பணம் இல்லாமல் நின்றுச்சு அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க அந்த வீடெல்லாம் கட்டி முடித்து கிரகப்பிரவேசமே செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை, மருத்துவ செலவு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக, அதனால் பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாகவே இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்கி, ஒரு வியாபாரமாகட்டும், ஒரு தொழிலாகட்டும், வேலை செய்கிற இடத்துலையாகட்டும், இதை நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி தன்னம்பிக்கையோடு இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். எதுலேயுமே ரெண்டில் ஒன்று பாத்திரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இறங்குவீங்க. துணிச்சலோடு இறங்குறது உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் நம்மளுடைய மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கல்வியில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மிதுனராசி என்பவர்கிட்ட எதிர்பார்க்கலாம். கல்வியில் சின்ன சின்ன இடர்பாடுகள், தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப தெளிவாக படிப்பீங்க. ஒரு முறை படிச்சுட்டீங்கன்னாவே மைண்டில் நல்லா பதிஞ்சிடும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு புத்தி கூர்மை இருக்குது. ஏன்னா ராசி அதிபதி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால மைண்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் நம்மளுடைய மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்கு சக ஊழியரால் ஏதாவது ஒரு பிரச்சனை, இடர்பாடு, மேலதிகாரியால் கொஞ்சம் தொல்லைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். இந்த மாதத்தில் அந்த தொல்லையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு, ஒரு சிலருக்குலாம் இடமாற்றம், பதவி உயர்வு, உத்தியோகத்தில் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள், இடர்பாடுகள் இதனால் வரையிலும் இருந்துகிட்டே இருந்திருக்கும். வியாபாரத்தில் கூட எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த எதிரியெல்லாம் வீழ்த்தி உங்களுடைய பெயரை நிலைநாட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் எல்லாமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். நீண்ட காலமாக திட்டமிட்டு வச்சிருந்த விஷயத்தை கூட இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுவீங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசி அதிபதி இடையில சின்ன சின்ன நாட்கள் வந்து வக்கரக நிலையில் அடையிறதுனால கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நிதானத்தை கடைபிடிங்க. அவசரம் வேண்டாம். மனதில் மாறுபட்ட சிந்தனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். தெளிவாக சிந்தித்து முடிவெடுத்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இனிமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மிதுன ராசி என்பர்கள் வீட்டு அருகில் பெருமாள் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த பெருமாளுக்கு துளசி மாலை சற்றி வழிபடுங்க. அதோடு கூட தீபம் ஏற்றி வழிபடுங்க. ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் சந்திக்கலாம். முருகப்பெருமான் ஆலயம் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தவறாமல் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை போட்டு தீபம் ஏற்றி வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை சந்திக்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.